நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நால் ஒரு நாலடி. அதிகாரம் சுற்றந்தழால். பாடல் 204. உலகறிய தீரக் கலப்பினும் நில்லா சில பகலாம் சிற்றினத்தார் கேண்மை நிலை தெரியா நிற்கும் பெரியோர் நெறியடைய நின்றனைத்தால் ஒற்கமிலாளர் தொடர்பு. இந்த பாடல் நட்பின் தன்மையில் பெரியவர்கள் சிறியவர்கள் யார் என்பதை விளக்கமாகச் சொல்லுகிறது. உலகமெல்லாம் அறியும்படி உறவாடித் திரிந்தாலும் அந்த உறவுக்கு மதிப்பில்லாமல் அது நீடித்த தன்மை இல்லாமல் நீர்த்து போகக்கூடிய நிலை எங்கு காணப்படுகிறதோ அந்த இடத்திலே உறவு கொண்டவர்கள் பண்பிலே கீழ்ப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய பண்பு எப்படியோ அதுபோல அந்த உறவும் நீடிக்காது. ஆனால் தம்மை சார்ந்தவர்களை பேணுகின்ற, அவர்கள் மீது அன்பு காட்டுகின்ற சான்றோர்கள், அவர்களோடு நாம் கொள்ளுகிற உறவு என்றும் குன்றாமல் நீடித்து நிற்கக்கூடியது என்று இந்த பாடல் நமக்கு சொல்லுகின்றது. வள்ளுவ பெருந்தகை நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு என்று சொன்ன அந்த திருக்குறளின் சிந்தனை இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.